உப்பரிகை என்பதன் அர்த்தம் கோபுரமாகும். நாம் அன்னை மரியாவை தாவீது ராஜாவின் உப்பரிகையே என்று அழைக்கப்பட்டு வாழ்த்துகின்றோம். இந்த வாழ்த்தின் பின்புலமாக இருப்பது திருப்பாடல் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலுள்ள திருவசனமாகிய தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ளது உன் கழுத்து வரி வரியாய் ஆயிரம் கேடயங்கள் அங்கே தொங்குகின்றன, அவையெல்லாம் வீரர் தம் படைக்கலன்களே. இங்கே இத்திருப்பாடலில் வரும் கன்னிப்பெண் தாவீதின் கோபுரம் போன்று இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இங்கே இக்கன்னிப்பெண் கன்னி மரியாவோடு ஒப்பீடு செய்யப்படுகின்றாள். கோபுரம் என்பது பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் கூறப்படும் முக்கியமான ஒன்றாகும். பழைய ஏற்பாட்டில் பாபேல் கோபுரம் நம் கண்முன் வருகின்றது. இக்கோபுரம் மக்களால் தம் பெயரை நிலைநிறுத்த கட்டப்பட்டது. ஆண்டவரின் திட்டத்திற்கு எதிரானது. இறுதியில் இவ் ஆணவ போக்கு கட்ட முடியாமல் சிதறுண்டு போக செய்கின்றது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கோபுரம் கட்டுவது தொடர்பாக பேசுகின்றார். உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கின்றதா என பார்க்க மாட்டாரா என லூக்கா நற்செய்தியில் குறிப்பிடுகின்றார். பழைய ஏற்பாட்டில் தாவீது அரசன் தன் ஆட்சியில் முன்னேறி வருகின்ற எதிர்ப்படையை முதன் முதனாக பார்த்து அதை முறியடிக்க உதவும் கோபுரத்தை கட்டினார். புதிய ஏற்பாட்டில் அதே தாவீதின் குலத்தில் பிறந்த தாழ்நிலை நின்ற மரியாவை இறைவன் ஒரு கோபுரமாக கட்டி எழுப்புகின்றார். ஏனென்றால் சாத்தானின் சோதனைகளிலிருந்து வெற்றி பெறச் செய்ய இக்கோபுரத்திலிருந்துதான் ஆண்டவர் பார்த்தார். அழகையை வென்று ஆன்மீக வெற்றி கொண்டார். அவனியை பாவ அவலத்திலிருந்து காத்தார். புனித லோரன்ஸ் அன்னையின் கருவறை கோபுரமாக இருந்து இயேசுவுக்கும் பாதுகாப்பு அரணாக இருந்தது என்று கூறுகின்றார். அல்பர்டுஸ் மேக்னுஸ் கூறும்போது அன்னை தன்னை சோதனையின் அபாய வேளைகளில் அண்டி வந்தோருக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கின்றார் என்றும் இந்த கோபுரம் என்ற உருவகமானது அன்னையின் பழுதற்ற கன்னித்தன்மையின் அடையாளமாக இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். மேலும் இனிமைமிகு பாடல் நூலில் கூறப்படும் ஆயிரம் கேடயங்கள் மரியாவின் ஆயிரம் புண்ணியங்களை குறிப்பதாக இருக்கின்றது. நம்மையெல்லாம் இவ்வுலக மாயைகளுடன் போரிட்டு சாத்தானை விரட்டி அடித்து நம்மை விண்ணுலகத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக வீராங்கனை அன்னை மரியாவை ஆயிரம் கேடயங்கள் என்ற ஆயிரம் புண்ணியங்களால் அணி செய்துள்ளார் ஆண்டவர். எனவேதான் ஆயிரக்கணக்கான ஆபத்திலிருந்து நம்மை மரியா பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அவரை ஆயிரம் புண்ணியங்களால் அணி செய்துள்ளார் என்று புனித தோமையார் கூறுகின்றார். எனவேதான் தாவீது ராசாவின் உப்பரிகையான நம் மரியாவிடம் நம் மூதாதையர் கொண்டிருந்த அசையாத நம்பிக்கை, இறைவாக்கினரின் எதிர்நோக்கு, அப்போஸ்தலர்களின் தனியா ஆர்வம், வேதசாட்சிகளின் உறுதியான உள்ளம், அறிஞர்களின் ஞானம், நீதி தலைவர்களின் நீதி, கன்னியர்களின் கற்பு மற்றும் எல்லா புனிதர்களின் புனிதம் இவை ஒருங்கே அமைந்த படைக்கலனாக இருக்கின்றாள். அன்னையின் முன் இவ்வுலக கோபுரங்கள் எல்லாம் அழிந்து போகக்கூடியவை. அன்னையின் அரவணைப்பில் இருந்து எமக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது என்ற நிலையிலே வாழ்வோம்.